Hi guys, welcome back to new vlog. இதுக்கு முன்னாடி vlog-ஐ பெங்களூர்லேருந்து ஊருக்கு வந்த vlog வந்து பார்த்துருப்பீங்க. ஃப்ரைடே நைட் வந்து வீட்டுக்கு ரீச் ஆயிருந்தோம். இது வந்து சாட்டர்டே ஈவினிங். நை ஃப்ரைடே நைட்டு லேட்டாக தான் ரீச் ஆனோங்கிறதுனால மார்னிங்குமே நெக்ஸ்ட்டு சாட்டர்டே மார்னிங்குமே லேட்டாக தான் அப்படியே ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. அப்படியே டே வந்து எப்படி போச்சுன்னே தெரியாமல் போயிடுச்சு. இப்போ ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து கோபிக்கு தான் போயிட்டுருக்கோம். இது வந்து பாரியூரம்மன் kovil nombi ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சுது. நாளைக்கு சண்டே, சண்டேவோட வந்து இந்த திருவிழா கம்ப்ளீட் ஆயிரும். ஜிவி வீட்டிலேருந்து இந்த பாரியூர் கோவிலுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து ஜிவி வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ கூட்டம் வந்து கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது.
கொஞ்சம் நிறைய செராமிக் ஜார்ஸ் எல்லாம் இருக்கு.
இன்னும் இன்றைக்கி நைட்டெல்லாம் செம்ம க்ரௌடாக இருக்கும்.
ஆ, எனக்கு நான் கேட்ட மாதிரி எதுவும் கிடைக்கலையே.
அதை அப்படியே விலாகில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் நைட்டு நாங்கள் போகும்போது. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போயிட்டு புஜ்ஜி குட்டியை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா நைட்டு எல்லோரும் சேர்ந்து வந்து கோவிலுக்கு வர போகிறோம். இப்போ நான் க்ராஸ் பண்ணி வந்ததில் வந்து நிறைய செராமிக் ஐட்டம் ஷாப்ஸ் வந்து இருந்தது. ஸோ நான் வந்து ரொம்ப நாளாக ஓவல் ஷேப் செராமிக் ஜார் வந்து தேடிட்டுருக்கேன். சரி, அட்லீஸ்ட் இங்கே வந்து இவ்வளோ ஷாப்ஸ் இருக்குது, இனி நைட்டு வரும்போது வந்து சர்ச் பண்ணி பார்க்கணும் ஏதாவது இங்கே கிடைக்குதா அப்படின்ட்டு. இப்போ வந்து ஃபுல்லாகவே க்ரௌடே இல்லை, சுத்தமாக அப்படியே ரோடு எல்லாமே எம்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. க்ராஸ் பண்ணி வரும்போதே பார்த்து பார்த்துருப்பீங்க ரோடு வந்து எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்ட்டு. இதே நான் நைட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நகுற அளவுக்கு கூட இடம் இருக்காது, அவ்வளோ ஃபுல்லாக இருக்கும். நைட்டு மிட் நைட்டில் தான் வந்து செம்ம கூட்டமாக இருக்கும். தேர்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க மிட் நைட்டில் தான்.
இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய பெரிய செராமிக் ஜார் இங்கேயும் இருக்கு. ஏங்க இது இவ்வளோ தூரம் தள்ளி வந்து இங்கேலாம் நிறைய ஷாப்ஸ் இருக்கு?
இங்கிருந்தே இருக்கும் போல.
இல்லையே, நடுவுல அங்க கொஞ்ச தூரத்துக்கு இல்ல. புஜ்ஜி மைன் இது.
வீட்டுக்கு வந்தாச்சு. புஜ்ஜி வந்து முழிச்சிட்டு தான் இருந்தா. டைரெக்டாக அவன்கிட்ட போயாச்சு. இப்போல்லாம் வந்து கொஞ்சம் ஃபேஸ் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கான். கூப்பிட்டோம் அப்படின்னா தெரியுது.
வாங்க.
இப்போ ஜான் லெவன் இன்னைக்கு, ஜான் டுவெல்லோட வந்து கம்ப்ளீட்டாக டூ மந்த்ஸ் வந்து முடிய போகுது. பட் தமிழ் மாதம் கணக்குக்குன்னு வந்து பார்த்தோன்னா த்ரீ மந்த்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் கம்ப்ளீட்டாக ரெண்டு மாதம் வந்து நாளைக்கோட தான் முடிய போகுது. இப்போவே கொஞ்சம் ஃபேஸ் வந்து அப்படியே கூப்பிட்டோன்னா சிரிக்கிறான், அந்த மாதிரிலாம் பண்ணுறான்.
ம் கேமரா எடுத்தா எங்களுக்கு தெரிஞ்சிருமோ தெரிஞ்சிரும்.
சரி, நான் எதாவது கேப்சர் பண்ணலாம் அப்படின்னு ஃபோன் எடுத்துட்டோம் அப்படின்னா சிரிக்கிறது ஆக் ஆக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்படியே ஃபோனையே பார்க்க ஆரம்பிச்சிருவான்.
காலையில நல்லா சிரிச்சிட்டு இருந்தான். அன்னைக்கு கேமரா வந்தோடனே.
கொஞ்சம் கொஞ்சம் வந்து இப்போ பேசுகிறது எல்லாமே கேட்டு ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். நம்ம ஏதாவது சிரிப்பு காமிக்கிற மாதிரி ஏதாவது பண்ணோன்னா சிரிப்பான். அந்த மாதிரி நம்ம ஏதாவது பேசினோன்னா திரும்ப பேச ட்ரை பண்ணுவான். அந்த மாதிரி எல்லாமே நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சாச்சு.
பார்த்துட்டியா? மாட்டிக்கிட்டா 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 சேயோன்.
இப்போ வந்து நாங்கள் கோவிலுக்கு ரீச் ஆகிட்டோம். எவ்வளோ லைட்ஸு கலர்ஃபுல்லாக எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து டைம் ஆல்மோஸ்ட் ஒரு நைன் நைன் தேர்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து பஸ்ஸில் தான் வந்தோம். வண்டியில் வந்தோம் அப்படின்னா பார்க் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இடமே இருக்காது. அதனால பஸ்ஸில் தான் வந்திருந்தோம். எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு பாருங்கள். நகர்ற கூட இடம் இல்லை, அந்தளவுக்கு வந்து ஃபுல் க்ரௌடாக இருந்தது. எல்லா ரைட்ஸ்லேயுமே வந்து ரொம்ப பெரிய லைனாக இருந்தது. நாங்கள் வந்து இந்த ஜெயிண்ட் வீலில் மட்டும் போனோம். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் டிக்கெட் இருந்தது. நாங்கள் வந்து அந்த ரைடுக்கு மட்டும்தான் போயிருந்தோம். அதுக்கே வந்து ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு வெயிட் பண்ணி மேலே ரைடெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. இந்த வியூ வந்து ஜெயிண்ட் வீலில் மேலேருந்து எடுத்த வியூ தான். மேலேருந்து பார்க்கும்போது அப்படியே கீழே தரையே தெரியல, அந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து க்ரௌடாக இருந்தது. ஈவினிங் வரும்போது நான் ரோடு வந்து காமிச்சிருப்பேன் எவ்வளோ ஸ்பேஸ் எம்டியாக இருந்ததுன்ட்டு. இப்போ வந்து அந்த ரோட்டில் வந்து நடந்து கூட கிராஸ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஃபுல் கூட்டமாக இருக்குது. வரும்போதே வந்து நான் எவ்வளோ க்ரௌடு இருக்கும்னு அந்த ரோட்டில் காமிக்கணும்னு நினச்சேன். பட் இருந்த க்ரௌடில் வந்து வீடியோ எடுக்கணுங்கிறதே வந்து முடியாது, அவ்வளோ க்ரௌடாக இருந்தது. முன்னாடி பார்த்து நகர்ந்து போகிறதுக்கே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இதில் வீடியோவும் எடுக்க முடியாது. ஸோ இப்போ நான் ஜெயிண்ட் வீலில் மேலேருந்து உங்களுக்கு வியூ காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ க்ரௌடு இருக்காங்கன்னு. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் டென் ஓ கிளாக்கே இருக்கும்னு நினைக்கிறேன். டென்னுக்கு மேலேயே கண்டிப்பாக இருக்கும். இன்னும் ஒரு டூ ஓ கிளாக் வரைக்குமே இங்கே ஃபுல்லாகவே வந்து க்ரௌடு இருக்கும். டுவெல் ஓ கிளாக்கு மேலே தான் வந்து இங்கேருந்து தேரை சாமி வந்து எடுத்துகிட்டு போக ஆரம்பிப்பாங்க.
நூற்றி எழுபத்தி எட்டு எம்எம் மணிகண்டன்.
அம்மாலாம் அங்க இருக்காங்க, நான் ரெண்டு காசு இல்லடா.
குட்டியா கியூட்டா.
ஆ ஆமா,
ஏன் ஸ்னேக்லாம் இருக்கு இதுல?
ஸ்னேக்கும் வந்து வாங்கணும்.
ம- முருகன்கா?
ஆமா. இது எவ்வளோண்ணா? மினி கட்டு.
கம்மியான ரேட்டு தான் பாருங்க.
எது?
தூரியில் ரைடெல்லாம் போயிட்டு கீழே வந்து தேர் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதையுமே வந்து பார்த்துருந்தோம். சாமி ஃபேஸ் மாதிரி இந்த டைம் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அது கிளம்புறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ வந்து இந்த செராமிக் ஓவல் ஜார் இருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே போயிட்டே இருந்தோம். அதுக்கு முன்னாடி நிறைய ஷாப்ஸுமே வந்து உள்ளே போய் பார்த்துட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே வந்து வாங்கியிருந்தோம். இப்போது வந்து டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. டுவெல் ஓ கிளாக் வந்து எல்லா ஷாப்புமே க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ண சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்து லைட் ஆஃப் பண்ண ஆரம்பிச்சாச்சு ஷாப் எல்லாமே. நாங்களும் அப்படியே மே பொறுமையாக நடந்து சைடில் இருக்க ஷாப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து ஒரு மணிக்கு போயிட்டு தூங்கியாச்சு. இப்போ வந்து next day Sunday morning twelve o'clock ஆகிடுச்சு. நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பியாச்சு. மதியம் வந்து ஒரு சீட்டுக்கு போகணும், அதுக்காக கிளம்பிட்டோம். கிளம்புறதுக்கு முன்னாடி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் shopping தான் வந்து போயிருந்தோம். ஆக்சுவலி எங்களுக்கு வந்து பொங்கலுக்கு ட்ரெஸ் வாங்குற ஐடியாவே இல்லை. அம்மா வந்து கம்பல் பண்ணி இல்லை நியூ ட்ரெஸ் வாங்குங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் கோபியில் தான் போயிட்டு max லேயும் ஹேலையும் வந்து பொங்கல் shopping பண்ணியாச்சு. ஃபங்க்ஷன் வியர் மாதிரிலாம் இல்லாமல் ரெகுலராக நம்ம வெளியே போகும்போது என்ன மாதிரி குர்த்திஸ் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து போடுவோமோ அந்த மாதிரி தான் வந்து வாங்கியிருந்தோம். பெருசாக வந்து ஃபங்க்ஷன் வியர் வாங்கினாலும் அடுத்தடுத்து பெருசாக யூஸ் ஆகிறது இல்லை. இங்கே நாங்கள் பெங்களூரில் இருக்கோம் அப்படிங்கிறதுனால பெருசாக ஃபங்க்ஷன்ஸ் எதுவுமே வந்து போகிறதில்ல. ஸோ நார்மலாகவே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ரெகுலர் யூஸ் ட்ரெஸ்ஸஸ் தாமே வந்து வாங்கியிருந்தோம். இந்த கோவில் திருவிழாவில் நான் என்ன வாங்கினேன், பொங்கல் shopping கில் என்ன ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருந்தோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், க்ரௌடு இன்னுமே வந்து இருக்குது. பெருசாக ரோட்டில் வந்து க்ரௌடு இல்லாமல் இருந்தாலும் கூட நிறையா வண்டி வந்து ஒரு ரெண்டு சைட்லேயுமே ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் அளவுக்கு வந்து பார்க் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து கொஞ்சம் கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெண்பா குட்டி வந்து இங்கே அல்வா வேணும்னு கேட்டிருந்தா. ஸோ அங்கே வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அல்வா மட்டும் வாங்கியிருந்தோம். இப்போ டேரெக்டாக நாங்கள் வந்து சீட்டை நடக்கிற வீட்டுக்கு போயிட்டு அங்கே எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் Milky Mist shop opening video ஒன்று வந்து போட்டிருப்பேன். அந்த ஷாப்புக்கு போயிட்டு எங்களோட ஃபேவரேட் வேஃபில் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு இருக்க ஒரு ஷாப்பில் வந்து குட்டியாக ஒரு shopping, நான் வேறு ஒன்று வாங்கலான்னு போனேன், வேறு ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து ரீச் ஆகும்போது ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த கோவிலில் வாங்கினது என்னங்கிறத பார்க்கலாம். இந்த குட்டி ஸ்பூனு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸ்பூன்லேயே வந்து கரண்டி மாதிரி கொஞ்சம் குழிவாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் இந்த ஒரு ஸ்பூன் வாங்கினேன். நல்லா வெயிட் வந்து நல்லாவே இருந்தது, கொஞ்சம் திக்காகவே இருந்தது. இது வந்து தேர்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. அடுத்து ரெண்டு ஹேர் பேண்டு ஃப்ளவர் போட்டு ரெண்டு கலரில் இருந்தது. வெண்பா குட்டிக்கு வந்து கொஞ்சம் ஹேர் வளர்ந்ததுக்கப்புறமா யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ஹேர் பேண்ட்ஸ் வந்து வாங்கினேன். இது மட்டும் தான் நான் அந்த கோவிலில் வாங்கியிருந்தது. மற்றபடி எனக்கு செராமிக் ஜார் மட்டும்தான் வாங்கணும்னு இருந்தது. சின்ன வயசுலலாம் வந்து வளையல், பாசி, டாய்ஸுன்னு சொல்லிட்டு நிறைய வாங்கியிருந்திருப்போம். அப்போ இருந்த இன்ட்ரெஸ்ட் வந்து இப்போ சுத்தமாக இல்லை. எந்த அங்கே இருக்க எந்த திங்ஸ் மேலேயுமே பெருசாக இதை வாங்கிக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்பவுமே கம்மியாக தான் இருந்தது. கொஞ்சம் ஒரு டென் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அது கிச்சன் ப்ராடக்ட்ஸ் மேலே தான் மேரேஜ்க்கு அப்புறமா இருக்குது. எங்கேயாவது கிச்சன் திங்ஸ் வந்து பார்க்குறோம் அப்படின்னா அது மேலே சரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் வாங்கலான்னு தான் தோணுது. மற்றபடி மற்ற திங்ஸ் மேலே வந்து இப்போ இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லாகவே வந்து குறைஞ்சிருச்சு. அடுத்து மில்கி மிஸ்ட் ஷாப் வந்து போயிருந்தோம் வேஃபில் சாப்பிட்றதுக்கு. அப்போ வந்து புட்டு வாங்கியிருந்தோம். லாஸ்ட் டைமே வந்து புட்டு பொடி வாங்கிட்டோம். மில்கி மிஸ்ட் பிராண்டோட ரெட் ரைஸ் புட்டு தான் வாங்கியிருந்தோம். அப்போ வந்து எங்கிட்ட புட்டு மேக்கர் இல்லை. புட்டுமே வந்து இது வரைக்கும் வீட்டில் பெருசாக பண்ணதில்லை. புட்டு மாவுமே வந்து வாங்கினதில்லை. சரி இனிமே வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்ட் டைமாக வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஹெல்த்தியாக சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோங்கிறதுனால புட்டுமே வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அந்த புட்டு பவுடர் வந்து வாங்கியிருந்தோம். இது வாங்கலாங்கிற பிளானே இல்லை. இந்த ஷாப் போகும்போது வேறு ஒன்று வாங்கலான்னு சொல்லிட்டு பூஜா ரிலேட்டட் திங் ஒன்று வாங்கலான்னு சொல்லிட்டு அந்த ஷாப்புக்கு போனோம். அது வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்த நிறையா நியூ திங்ஸ் எல்லாமே இருந்தது. எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் புட்டு மேக்கர் இருக்கான்னு கேட்கும்போது அவங்க எடுத்து காமிச்சாங்க. சூப்பராகவே இருந்தது. இது வந்து puttu kudam. இதுலேயே வந்து புட்டு குக்கர்னும் ஒன்று இருக்குது போல். இதே புட்டு செய்கிறதுக்கு வந்துட்டு கீழே இருக்க தண்ணி ஊற்றி வைக்கிற குடம் இல்லாமல் மேலே புட்டு செய்கிற அந்த ஸ்டீம் பண்ணுற பார்ட் மட்டுமே கிடைக்கும். நம்ம குக்கரில் வந்து அந்த வெயிட் போடுற இடத்துல வந்து அது போடாமல் அதை வச்சு அப்படியே அந்த ஸ்டீமில் வந்து புட்டு பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தனியாகவும் கிடைக்குது. நான் வந்து இந்த புட்டு குடமோடவே வந்து சேர்த்து வாங்கியாச்சு. இந்த puttu kudam இருக்கான்னு கேட்டோன்னே அந்த ஷாப்பு ஓனர் வந்துட்டு நீங்கள் இந்த ஊர் தானான்னு கேட்டாங்க. ஏன்னா நார்மலாக இந்த ஊரில் வந்துட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் யாருமே ப்ரிஃபர் பண்ணுறதே இல்லை, வாங்குறதே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் ஊரில் வந்துட்டு புட்டு அப்படின்னா நார்மலாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் வந்து தட்டு போட்டு அந்த இட்லி துணி விரித்து அதில் தான் வந்து வேக வச்சு நாங்கள் புட்டு வந்து சாப்பிடுவோம். பெருசாக இது புட்டு இதுலேயே தான் குழல்லையே தான் பண்ணணும் அப்படின்னு யாருமே ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. பட் இனிமேல் வந்து எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டிலலாம் புட்டு பண்ணியிருக்கோம். பட் வந்து இட்லி பாத்திரத்தில் தான் வந்து பண்ணியிருக்கோம். புட்டு இதை வந்து இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கேங்கிறதுனால உள்ளே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அழகாக பேஸ் வந்து ஒரு குடம் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அடுத்து புட்டு மேக் பண்ணுற அந்த இது ஸ்டீம் உள்ள மாவு போட்டு வேக வைக்கிறது அதுலேயுமே வந்து சூப்பராக இருந்தது. ரெண்டுமே வந்து நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் ஆச்சு. எதுவுமே வந்து லூஸாக இல்லை, ப்ராப்பராக ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சைடில் ஹேண்டிலும் கொடுத்துருந்தாங்க. அது வந்து பிளாஸ்டிக்கில் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம பிடிச்சி எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சூடாகாமல் இருக்கும். அடுத்து புட்டு வெந்ததுக்கப்புறமா அதை தள்ளி எடுக்கிறதுக்கு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே ஒரு ஸ்டிக் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலி இதை இமேஜில் வந்து பிளாஸ்டிக் மாதிரி தெரியும். அந்த பாக்ஸில் போட்டிருக்கும் போது நான் பிளாஸ்டிக் தான் கொடுப்பாங்களோன்னு நினச்சேன். பட் உள்ளே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே இருந்தது அந்த ஸ்டிக்கு. ஸோ ஓவராலாக இந்த puttu kudam வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு யூஸ் பண்ணுற அன்னைக்கு எப்படி இருந்ததுங்கிறதையும் நான் இதே விலாகில் வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து பெங்களூர் போனதுக்கப்புறமா தான் ட்ரை பண்ணோம். இந்த விலாக் வந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் லேட்டாக தான் வரப்போகுது. ஸோ அதையும் வந்து இதோட லாஸ்ட்டில் ஆட் பண்ணிடுறேன்.
அடுத்து எங்களோட Pongal dress மார்னிங் shopping பண்ணது அது என்னங்கிறத பார்த்துடலாம். hay shopping வந்து இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன். ஆல்ரெடி வந்து சும்மா ஒரு விண்டோ shopping மாதிரி போயிருக்கேன். அப்போ வந்து பெருசாக டிஃப்ரெண்ட்டான குர்த்திஸ்லாம் இருந்ததில்லை. நார்மலாக max ட்ரெண்ட்ஸில் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்தது. இப்போ ரீசன்ட் டைமாக ட்ரெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் யூனிக்கான குர்த்திஸ் எல்லாமே வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஹே போகணுங்கிறது பெருசாக பிளான் இல்லை. வீட்டிலேருந்து கிளம்பி ஆன் the வேல வந்து ஹேவோட ஒரு ஆட் பார்த்து சரி ஹேக்கு போகலான்னு டிசைட் பண்ணது தான். ஃபஸ்ட்டு ஹேக்கு போனால் அங்கே வந்து ஷாப் ஓப்பன் ஆகலை. ஸோ அப்புறம் வந்து max ஓப்பன் ஆயிருந்ததுன்னு சொல்லிட்டு அங்கேயே போயிட்டோம். மேக்ஸில் செட் ஆச்சுன்னா மேக்ஸில் எடுத்துக்கலாம், ஹே வந்து இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற பிளானில் தான் வந்து max போயிருந்தோம். பட் மேக்ஸில் வந்து எனக்கு எதுவுமே செட் ஆகலை. திரும்பி போய் வந்து ஹேல தான் வாங்குற மாதிரி இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட்டு ஹே கிளாத்ஸ் வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு குர்த்தி வந்து இந்த dark navy blue colour line print arrow mark print மாதிரி போட்டிருந்தது. அங்கங்கே டாட் டாட்ஸாக ஸ்லைட்டாக சாண்டல் கலரில் வந்து டிசைன் கொடுத்துருந்தாங்க. த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவு, நெக் வந்து லைட்டாக ஃப்ரில் வச்சு சைனீஸ் காலர் மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ்டு நெக் கொடுத்துருந்தாங்க. சைனீஸ் காலர்னால் க்ளோஸ்டாக இருக்கும், போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அது வந்து கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஓப்பன் கொடுத்து பட்டன் வச்சுருந்தாங்க அந்த. ஸோ போடுறதுக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பேக் சைடுமே வந்து ஃப்ரில் வச்சு லைட்டாக ஃப்ரில் வந்த மாதிரி டிசைன் வந்திருந்தது. மற்றபடி இது வந்து ஸ்ட்ரைட் குர்த்தா தான். மெட்டீரியல் வைஸ் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாவே இருந்தது. டிரான்ஸ்பரண்ட்டான மெட்டீரியல் இல்லை. பட் எக்ஸாக்டாக என்ன மெட்டீரியலுங்கிறது எனக்கு தெரியல. ரயான் மிக்ஸ்டு காட்டன் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாமல் இருந்தது. சைடில் வந்து பேக்கெட்டுமே வந்து கொடுத்துருந்தாங்க. செகண்ட் ஒன் வந்து இந்த ஸ்கை ப்ளூ கலர் குர்த்தி. இதுவுமே வந்து சேம் ஸ்ட்ரெயிட் டாப் தான். ஷோல்டரில் மட்டும் லைட்டாக ஃப்ரில் கொடுத்துருந்தாங்க ஹேண்டில். இது வந்து த்ரீ ஃபோர்த்து இல்லாமல் கொஞ்சம் மேலே வரைக்கும் நம்ம கையில் முட்டி வரைக்குமே வந்து நின்றும் அந்த மாதிரி ஒரு ஸ்லீவாக இருந்தது. ஃப்ரண்ட் நெக் வந்து we neck கொடுத்துருந்தாங்க. மற்றபடி நார்மலான ஒரு ஸ்ட்ரெயிட் குர்த்தி தான். இதுலேயுமே வந்து பேக்கெட்டும் இருந்தது. இந்த குர்த்தியில் எனக்கு பிடிச்சிருந்தது வந்து நெக்கும் ஸ்லீவும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. லைட்டான பஃப் கொடுத்துருந்தாங்க. இதுதான் வந்து இந்த டாப்பில் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அடுத்து தேர்ட் ஒன் வந்து இந்த பிளாக் கலர் டாப்பு. ஃபுல்லாகவே பிளாக் தான். ஒயிட் கலரில் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருந்தாங்க. இதோட நெக் வந்து டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. பேக் சைடு வந்து ரொம்ப க்ளோஸ்டாக காலர் மாதிரி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து லைட்டாக அந்த பாட் நெக் மாதிரி கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நெக்ஸ்ட்டு ஸ்லீவில் வந்து குட்டியான பஃப் கொடுத்து த்ரீ ஃபோர்த் இல்லாமல் கொஞ்சம் மேலேயோட ஸ்டாப் ஆகுற மாதிரி இருந்தது. உள்ளே போனதுமே ஃபர்ஸ்ட்டு இந்த குர்த்தி தான் வந்து டக்குன்னு அட்ராக்ட் ஆச்சு. ஏன்னா பிளாக் கலர் வந்து ரொம்ப பிடிக்குங்கிறதுனால ஃபர்ஸ்ட் இதை தான் அட்ராக்ட் பண்ணுச்சு. பட் இதோட டிசைன் வந்து த்ரெட்டு வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க போல். இது வேணாம், கொஞ்சம் ஏதாவது பட்டுச்சுன்னா பிடிச்சி இழுத்துரும்னு நினச்சிட்டு வேண்டான்னு நான் அதை டச்சே பண்ணல. லாஸ்ட்டாக ஒரு டைம் வந்து சரி இன்னொரு டைம் பிளாக் அப்படின்னு கிட்ட போய் பார்க்கும்போது தான் இதில் தெரிஞ்சது, இதில் இருக்க டிசைன் வந்து த்ரெட் இல்லை, பிரிண்டில் வந்து தான் அப்படியே த்ரெட்டில் டிசைன் பண்ண மாதிரியே வந்து பிரிண்ட்லேயே வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ தான் வந்து இந்த குர்த்தி எடுத்து ட்ரையல் பார்க்கலான்னு போட்டு பார்த்தேன். பார்க்கும்போது ஒரு நார்மலான ஒரு குர்த்தி மாதிரி தான் இருந்தது. இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக ஒன்றுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் ட்ரையல் பார்க்கும்போது வந்து ஃபிட்டு சூப்பராக இருந்தது.
உள்ளே போனதுமே வந்து ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக ஒரு ஃபைவ் சிக்ஸ் குர்த்திஸ் வந்து சூஸ் பண்ணோம். அதில் ட்ரையல் பார்த்ததுக்கு அப்புறமா வந்து கண்ணுக்கு நல்லா ஓகேவா பிடிச்சிருந்ததை வந்து ட்ரையல் பார்க்கும்போது ஃபிட்டாக நல்லா இல்லை. மத் பார்க்குறதுக்கு வந்து நார்மலாக இருந்தாலும் ட்ரையல் பண்ணும்போது ஃபிட்டாக சூப்பராக இருந்த ட்ரெஸ்ஸஸுமே இருக்குது. ஃபைனலாக வந்து இந்த மூணு குர்த்தியும் தான் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். இந்த குர்த்திஸோட ஈச் ப்ரைஸ் வந்து எயிட் டபுள் நைன். ப்ரைஸ் மட்டும் எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்தது. மறுபடியும் ஹே வந்து போவேனான்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு ஐடியா இல்லை. கிளாத் வந்து யூஸ் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா தான் திரும்பி போகலாமா வேணாமான்னு டிசைட் பண்ணோம். இப்போ அடுத்து மேக்ஸில் என்ன ட்ரெஸ் வாங்கணும்னு பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி வந்து குட்டி புஜியும் வெண்பா குட்டி ட்ரெஸ்ஸையும் வந்து பார்க்கலாம். குட்டி புஜிக்கு வந்து ஷாப்க்கு போகிறதுக்கு டைம் இல்லை. ஷாப்க்கு போனாலும் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து பெருசாக கிடைக்கல. ஸோ நான் வந்து அமேசானில் பெங்களூரில் இருக்கும்போதே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. Three to six months size. இதுலேயே வந்து நிறைய கலர்ஸ் நிறைய பேட்டர்ன் இருந்தது. நான் வந்து பர்பிள் கலரில் இந்த ஃப்ரண்ட்டில் வந்து ரேபிட் பிரிண்ட் போட்டிருந்தது. ரேபிட் பிரிண்ட் வந்து த்ரெட்லேயே வந்து ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. அந்த த்ரெட்டுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. ஏதாவது பட்டுச்சுன்னா இழுக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை, சூப்பராக இருந்தது. ஸோ இது வந்து நான் வாங்கினேன். அடுத்து வெண்பா குட்டிக்கு வாங்கியிருந்த ட்ரெஸ்ஸு, மூவி பார்க்க போயிருந்தோம். முஃபாசா மூவி முடிச்சுட்டு ஸ்பாரில் வாங்கியிருந்த ட்ரெஸ் இது. பொங்கலுக்கு வெண்பா குட்டிக்கு ட்ரெஸ் வாங்குற பிளானே கிடையாது. லாஸ்ட் பர்த்டே ட்ரெஸ்ஸே வந்து பர்த்டேக்கு அப்புறமா போடவே இல்லை, அதுவே போட்டுக்கலான்னு தான் இருந்தது. பட் இதை பார்த்தோன்னே வந்து நல்லா இருந்ததுங்கிறதுனால வாங்கியாச்சு. அடுத்து ஹஸ்பண்ட்க்கு வாங்கின max ட்ரெஸ்ஸஸ் வந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு காலர் நெக் டிஷர்ட்டு. இது வரைக்கும் இல்லாத மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஜிப் வச்சு வாங்கியிருந்தாங்க. எனக்குமே வந்து இது இந்த பேட்டர்ன் வந்து பிடிச்சிருந்தது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பட்டன்ஸ் இருக்கும், அப்படி இல்லைன்னா எதுவுமே பிளெயினாக இருக்கும், எதுவுமே இல்லாமல். ஸோ இந்த டைம் வந்து ஷார்ட்டாக ஜிப் வச்சு இருந்தது, ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கினோம். இதே கலரில் வெண்பா குட்டிக்கிட்ட ஒரு டிஷர்ட் இருக்குது, அதனால சரி மேட்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு இதை வந்து சூஸ் பண்ணோம். அடுத்து மேக்ஸில் வந்து சிக்ஸ் நைன்ட்டி நைனில் வந்து ஜீன் வந்து இப்போ கொஞ்ச நாளாக போட்டிருந்தாங்க. லா லாஸ்ட்டு தீபாவளி டைம்லேயே வந்து ஒரு ஜீன் வாங்கியிருந்தோம். லைட்டான ஒரு கிரே கலர் ஜீன் வந்து வாங்கியிருந்தோம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது அப்படிங்கிறதுனால இந்த டைம் வந்து இதில் ரெண்டு ஜீன் வந்து சூஸ் பண்ணியாச்சு. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் டபுள் நைனாக இருந்தாலும் ப்ரைஸுக்கு ஏற்ற குவாலிட்டி வந்து ப்ரைஸை விட ரொம்ப சூப்பரான குவாலிட்டியாகவே இருந்தது. ஃபிட்டு கம்ஃபர்ட் எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. ஒரு ஜீன் வந்து ஆல்ரெடி போட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ரொம்ப பிடிச்சதுனால தான் வந்து இந்த டைம் ரெண்டு ஜீன் வந்து வாங்கியிருக்காங்க. கேர்ள்ஸுக்குமே வந்து இதே ஆஃபரில் இருந்தது. சிக்ஸ் டபுள் நைன் ப்ரைஸ்லேயே வந்து கேர்ள்ஸுக்கும் இருந்தது. நானும் வந்து அந்த கிரே ஜீன் வந்து ட்ரை பண்ணணும்னு நினச்சேன். பட் ஏதாவது ட்ரிப் போகணும் அப்படின்னா அந்த டைமில் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு இப்போ வந்து ஜீன் வாங்கலை. ஸோ அது மூணு மட்டும்தான் வந்து மேக்ஸ்லேருந்து வாங்கியிருந்தது. ஸோ இதுதான் வந்து எங்களோட குட்டி பொங்கல் shopping ஹால். குட்டி புஜிக்கு, வெண்பா குட்டிக்கு எங்கள் ரெண்டு பேர்த்தோட ட்ரெஸ்ஸஸ் வந்து இதுதான். அடுத்து இந்த புட்டு மேக்கரில் புட்டு எப்படி வந்திருந்தது அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கலாம். இங்கே வந்ததுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் புட்டு இப்போ தான் ட்ரை பண்ண போகிறேன். இந்த மாதிரி புட்டு குழல் வச்சு ஃபஸ்ட்டு வந்து மாவை அந்த பேக்கெட்டில் கொடுத்துருந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரியே வந்து வார்ம் வாட்டர்லாம் வச்சு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. கையில் பிடிச்சோம் அப்படின்னா அப்படியே நிற்கிற அளவுக்கு பிசைஞ்சு வச்சாச்சு. உதிர்த்து விட்டோன்னா உதிரணும், அந்தளவுக்கு கன்சிஸ்டன்சியில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் வந்து ஃபர்ஸ்ட் லேயர் வந்து தேங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த புட்டு மாவு, நடுவில் தேங்காய், திரும்பி புட்டு மாவு, திரும்ப மேலே ஒரு லேயர் கோகனட் போட்டு தேங்காய் போட்டு சூப்பராக வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப அழகாக வந்தது. ரொம்பவுமே சூப்பராக வந்து டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருந்தது. இந்த புட்டு மாவோட டேஸ்ட்டு புட்டு ஷேப் வந்து ரொம்பவுமே கரெக்டாக வந்திருந்தது. ஸோ அந்த புட்டு ஷேப் அப்படியே வரதை பார்க்கும்போதே வந்து சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. ஸோ ஃபைனலி விலாகோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த விலாக் வந்து ஸ்டார்டிங் அப்படியே வந்து கோவில் thiruvizha shopping haul, இப்போ வந்து புட்டு ரிவ்யூன்னு அப்படியே வந்து எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக இதில் நிறையா திங்ஸ் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து நாங்கள் வந்து பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிற vlog தான் வந்து வரப்போகுது. மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். அடுத்து பொங்கல் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் bye, thank you, stay tuned.